உலகளாவிய காலநிலை மாற்றத்தை சமநிலைப்படுத்தும் பணி ஒரு காலத்தில் ஆப்பிரிக்க மழைக்காடுகளின் முக்கிய பங்களிப்பால் முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் சமீபத்திய ஆய்வுகள் அதிர்ச்சிகரமான மாற்றத்தை வெளிப்படுத்துகின்றன. ஒரு காலத்தில் கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி ஆக்சிஜன் வழங்கி இந்த காடுகள் இப்போது மாறாக கார்பன் டை ஆக்சைடை அதிக அளவில் வெளியிடும் நிலைக்கு மாறியுள்ளன. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இந்த மாற்றம் வேகமாக பதிவாகியிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புவி வெப்பமயமாதல் தொடர்ந்து அதிகரிக்கும் சூழலில் வளிமண்டலத்தில் சேரும் கார்பன் டை ஆக்சைடு அளவு பெரிய காரணமாக கருதப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த மரக்கன்றுகள் நடுதல், இயற்கை காடுகளை பாதுகாத்தல் போன்ற செயல்கள் அவசியம் என விஞ்ஞானிகள் வலியுறுத்தி வந்தனர். அமேசான், தென்கிழக்கு ஆசிய காடுகளுடன் சேர்ந்து ஆப்பிரிக்க காடுகளும் இதுவரை உலகிற்கு பெரிய ஆதரவாக இருந்தன. ஆனால் இப்போது இந்த மழைக்காடுகள் மூன்றுமே கார்பன் வெளியீட்டை அதிகரிக்கும் பகுதிகளாக மாறி வருவதாக ஆய்வு காட்டுகிறது. இந்த மாற்றத்தை கண்காணிக்க விஞ்ஞானிகள் செயற்கைக்கோள் தரவுகளை பயன்படுத்தினர். முந்தைய ஆண்டுகளின் நிலத்தோற்ற மாற்றங்களுடன் ஒப்பிட்டபோது இரண்டாயிரத்து ஏழு முதல் இரண்டாயிரத்து பத்து வரையிலான காலத்தில் ஆப்பிரிக்காவில் கார்பன் வெளியீடு உயரத் தொடங்கியதையும் இரண்டாயிரத்து பதினேழுக்கு பிறகு அடுத்த பல மடங்கு வேகமாக அதிகரித்ததையும் கண்டறிந்தனர். ஆக்சிஜன் வெளியீடு குறைந்து கொண்டிருக்க கார்பன் டை ஆக்சைடு வெளியீடு அச்சுறுத்தும் வகையில் உயர்ந்து வருகிறது. ஆய்வுக்குழுவை சேர்ந்த டாக்டர் பெட்ரோ ரோட்ரிக்ஸ் வேகா, ஆப்பிரிக்க காடுகளில் இந்த நிலை தொடர்ந்தால் கார்பன் வெளியீடு கட்டுக்கடங்காத நிலைக்கு செல்லும். இதன் விளைவாக வெப்பநிலை ஆண்டுதோறும் உயர்ந்து உலகை பேரழிவின் திசைக்கு தள்ளும் அபாயம் உள்ளது என எச்சரித்துள்ளார்.